வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸுக்காக ப்ளவுஸ் பேக்கேஜில் இருக்கோம், மல்லிகை பேக்கேஜில். இந்த ப்ளவுஸ் இந்த ப்ளவுஸ் பேக்கேஜில் என்ன அப்படின்னா எல்லாமே முழுமையாக வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. முழுமையான என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம என்னென்ன அளவுகள் எடுக்கிறோம், எப்படியெல்லாம் வந்து பிரிக்கிறோம், இது எல்லாமே வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த நார்மல் ப்ளவுஸு பெல்ட் வச்சு எல்லாரும் நிறைய பேர் அதிக பெரும்பான்மையை பயன்படுத்துகிற ப்ளவுஸ் வந்து பெல்ட் வச்சு யோக் ப்ளவுஸ் வச்சு பார்ப்பாங்க இல்லையா, அந்த யோக் வச்சு செய்கிற ப்ளவுஸு, அந்த மெத்தேடு வந்து நம்ம முதல்ல பேசிக்காக உருவாக்குறது. அடுத்தது வந்து அதுலேருந்து கன்வெர்ட் பண்ண மாதிரி அதுக்கப்புறம் வந்து அதே அளவு தான் எடுக்க போகிற அளவு வந்து ஒரே மாதிரி தான் எடுக்க போகிறோம். அந்த அளவுகள்லேருந்தே அப்படியே princess cut, boat neck, back open, அப்படியான விதங்கள், half princess cut, full princess cut, katori, இது எல்லாமே இதில் வரும். சிங்கிள் டாட் ப்ளவுஸு, இது எல்லாமே இந்த பேக்கேஜில் வரும். சரிங்களா? இப்போ நம்ம இந்த வந்து ப்ளவுஸோட பேக்கேஜில் நம்ம பேசிக் மட்டும் வேணுன்ற பொழுது நம்ம அந்த பேசிக் மட்டும் முடிச்சிருவோம். பிரின்சஸ் கட்டு, போட் நெக்கு அதெல்லாம் வந்து அப்புறம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே. ஏன்னா ஃபர்ஸ்ட் பேஜ் பேசிக் முக்கியம் தேவை. அந்த பேசிக்கில் நம்ம என்னென்ன அளவுகள் தேவை, என்னென்ன அளவுகள் நம்ம எடுக்கணும், அதை எப்படியெல்லாம் எடுக்கணும், அதை எப்படி கணக்கீடுகள் போடணும், அதை கணக்கீடுகள் போட்டு வச்சுட்டு அதை வந்து நம்ம பேக் ஓப்பனாக வெட்ட போகிறோமா, பிரின்சஸ் கட்டாக வெட்ட போகிறோமா, இல்லை நாளைக்கு ஒரு பாகம் போட போகிறோமா, இல்லை உள்வாங்குற மெத்தடில் போட போகிறோமா, உள்வாங்குறதுலேயே வந்து ப்ளஸ் மைனஸ் எவ்வளோ பேக்கை வந்து அதிகப்படுத்தி ஃப்ரண்ட்டை எவ்வளோ மைனஸ் பண்ண போகிறோம், அதில் ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ண போகிறோமா, நாலு இன்ச்சு மைனஸ் பண்ண போகிறோமா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த பேக்கேஜுக்குள்ளே வரும், இந்த ஆன்லைன் கிளாஸ்க்குள்ளே வரும். ஓகேவா? இது எல்லாமே முக்கியமானது. இது எல்லாமே ஒரு ஒரு உடல் வாழ்க்கை தகுந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை வந்து மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு அளவுகள் ரொம்ப வித்தியாசமாக இருந்ததுன்னா வந்து ஆஃப் பிரின்சஸ் கட் போட வேண்டியது இருக்கும். ஃபுல் பிரின்சஸ் கட் தேவைன்னா ஃபுல் ஃபுல் பிரின்சஸ் கட் போடுவோம். அதே அவங்களே வந்து சில நேரம் போட் நெக் கேட்பாங்க, கை பெரிய கை கேட்பாங்க, நெக் லோ நெக் கேட்பாங்க, ஹை நெக் கேட்பாங்க, இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கு. பேசிக்காக நம்ம வந்து உருவாக்குற ப்ளவுஸ்லேயே லோ நெக்கு ஹை நெக்கு கேட்பாங்க, அதுலேயே மாறும். ரெகுலர் ப்ளவுஸ் தான் அது. ரெகுலர் ப்ளவுஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அதுதான் வந்து தேவைப்படுற ப்ளவுஸு. அந்த அதிகமாக இருக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா சில அது ஒரே கஸ்டமரே வந்து ஹை நெக் போட வேண்டிய இடத்துல ஹை நெக் கேட்பாங்க, லோ நெக் போட வேண்டிய இடத்துல லோ நெக் கேட்பாங்க. அப்போ அதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், அளவு எடுத்து பாடியில் உடம்புல இருந்து அளவு எடுத்து செய்யறதுல எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அவங்க மாற்றங்கள் கேட்டாலும் ஹை நெக்கு லோ நெக் கேட்டாலும் அது அவங்களோட விருப்பங்களுக்கு தகுந்த மாதிரியோ அந்த கட்டிங் மெத்தடுகளும் என்னென்ன முறைகள் இருக்கோ வேற வேற கட்டிங். இப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து சில அளவுகளுக்கு வந்து பேசிக் ப்ளவுஸில் வந்து நமக்கு செட் ஆகலை அப்படின்னா பிரின்சஸ் கட் போட வேண்டியது இருக்கும். அதே ஆஃப் பிரின்சஸ் கட்டாக போட வேண்டியா கூட போட்டால் பெல்ட் வரும், ஆனால் ஆஃப் பிரின்சஸ் கட் போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த அளவுகள் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கான ஃபிட்டிங் அவங்க சொல்லாமே நம்மளால செய்ய முடியும். அந்த மாதிரி கட்டிங் முறைகளை நம்ம கொடுத்து அந்த ஃபிட்டிங்கை கொடுக்க முடியும். பேசிக் அவங்க கேட்கறது என்னன்னா பிரின்சஸ் கட் வேணும், போட்டிங் வேணும், அவங்க சில கஸ்டமர் கேட்டுருவாங்க, அவங்களுக்கு அதை நம்ம செஞ்சிருவோம். ஆனால் ஒரு சில உடம்புக்கு வந்து கிராஸ் கட்டிங் தான் தேவைப்படுது, அது வந்து நார்மல் கட்டிங் தான் வச்சா நல்லா இருக்கும், இது வந்து கிராஸ் கட்டிங் போட்டால் நல்லா இருக்கும், இல்லை இந்த ஃபிட்டிங்க்கு வந்து கிராஸ் கட்டிங் தான் இந்த உடம்பு அளவுக்கு வந்து இந்த இதுக்கு வந்து இதான் செட் ஆகும், இந்த ஆஃப் பிரின்சஸ் கட் தான் இவங்களுக்கு செட் ஆகும், இவங்களுக்கு இப்படிதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதும் இருக்கு.
இது எல்லாமே நம்ம வந்து பண்ணுவோம். அந்த எல்லா முறைகளும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அவங்களுக்கு வந்து அந்தந்த முறைகளை நம்மளால செஞ்சு கொடுக்க முடியும். ஓகேவா? அவங்களுக்கு எப்படி அந்த உடல் வாகு இருக்கோ, அந்த அமை- அளவுகள் முரண்பாடு இருக்கோ, அந்த அளவுகள் முரண்பாடை வச்சு நம்ம அதில் மேக்ஸிமம் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து ஆள் அளவை பார்க்கும் பொழுது அதுல இருந்து எவ்வளவு விஷயங்கள் தெரிந்து அவங்களுக்கு எப்படி அந்த கட்டிங் தேவைப்படுது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கட்டிங் முறைகளை மாற்றலாம். ஓகேவா? எல்லாமே நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அவங்க அவங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம வந்து தெளிவாக கொண்டு போகணும், அவங்களுக்கு பர்ஃபெக்டாக கொடுத்துடணும், அவங்களுக்கு புரியுற வரைக்கும் உங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவாக கொடுக்கணுன்றதான் நம்ம நோக்கம். ஓகேவா? அதனாலதான் நம்ம தெளிவான ஆன்லைன் கிளாஸ்ல நம்ம அதுக்கான விலை வச்சிருக்கோம். இதுல நம்ம இந்த விலை வந்து அதுக்கான விலை தான் வைக்கிறோம். ஏன்னா அதுக்கு அந்த அளவுக்கு உழைப்பு நமக்கு இருக்கு, அந்த அளவுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்ப எவ்வளவு விஷயங்கள் இருக்கு இது அப்படிங்கிறது உங்களுக்கு நம்ம சேனல்ல பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அப்ப ஆன்லைன் கிளாஸ்ல இன்னும் நம்ம எவ்வளவு விஷயங்கள் எடுக்க போறோம்ன்றது தெரிஞ்சிருக்கும். இப்போ நீங்க ஆன்லைன் கிளாஸ் தேவைப்படுறவங்க நம்ம இந்த வீடியோவை பார்த்துட்டு ஆன்லைன் கிளாஸ் தேவைப்படுறவங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கள் இப்போ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். பதிவு பண்ணி முடிச்ச உடனே ஆன்லைன் கிளாஸ் குரூப் வந்து பேக்கேஜ், அது பேக்கேஜில் யாராவது எவ்வளோ பேர் வராங்க, எப்படியான இதில் கேட்குறாங்கன்னு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எல்லாம் குரூப் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? அதை நாங்கள் டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. இந்த வீடியோ வந்து இப்போ உங்களுக்கு நான் விளம்பரமாகவும் சொல்கிறேன், இதை வந்து இப்போ பப்ளிக்காகவும் பண்ணுவோம் இந்த வீடியோவை. யாருக்கெல்லாம் வந்து ஆன்லைன் கிளாஸ் தேவைப்படுது, ப்ளவுஸ் இப்போ ப்ளவுஸ் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிறோம், அடுத்து சுடிதார் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் பேக்கேஜில் சேர்த்துக்கணும்னு நினைக்கிறவங்க முன்பதிவு கண்டிப்பாக பண்ணி ஆகணும். எவ்வளோ பேர் முன்பதிவு பண்ணுறீங்க, எத்தனை பேர் இதில் ஜாயின் பண்ணுறீங்க, இதில் வந்து அதே மாதிரி முக்கியமாக நான் சொல்லிடுறது, எங்களுக்கு வந்து விலை வந்து கம்மியாக வேணும், ரொம்ப லோ ப்ரைஸில் வேணும், எங்க அங்கெல்லாம் கம்மியாக சொல்லி தராங்க, இங்கே கம்மியாக சொல்லி தராங்க, நான் இவ்வளோ தான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிறதே நம்மகிட்ட கிடையாது. நீங்கள் தயவு செய்து பார்க்கிங் பண்ணாது. விலை மதிப்பு முடியாத வந்து நம்ம ஒரு கலை இது வந்து நுணுக்கங்கள் வாய்ந்தது. அந்த நுணுக்கங்களை நான் வந்து ஓப்பனாக வந்து எல்லா நுணுக்கங்களையும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பூராத்தையும் நான் ஷேர் பண்ணுறேன்னா அதுக்கு விலை மதிப்பே கிடையாது. எல்லாருமே வந்து ஒரு மறைமுகமாக ஒரு சில விஷயங்களை மறைச்சு கூட சொல்லிட்டு தந்திருக்கலாம். ஆனால் நம்ம வந்து அப்படி இல்லை. நமக்கு இன்னைக்கு என்ன தெரிய வருதோ, என்ன விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டோமோ, என்ன விஷயத்தை வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டோமோ அது எல்லாத்தையுமே நான் உங்களோட பகிர்வேன். அதனால முழுமையா இந்த வீடியோ நீங்க இந்த பயிற்சியில நீங்க பழகி நல்லபடியா கத்துக்கணும், நல்லா பண்ணணும், நம்ம வந்து திறமையா வரணும், நம்ம ஒரு அளவுக்கு நம்ம எல்லாத்துலயுமே திறமையா இருந்து நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு டெய்லரா வரணும். ஒரு பெரிய கடை வச்சாலும் சரி, இல்லை வீட்டுல தைச்சாலும் சரி, பர்ஃபெக்டா நம்ம செய்யணும், நல்லா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்க்கிங் பண்ணாம பேரம் பேசாம ரேட்டை பத்தி கவலைப்படாம வர்றவங்களா இருந்தா நீங்க அது அப்படி நான் போய் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் எங்களுக்கு வந்து என்கொயரியில வந்து நாங்கள் இவ்வளவு தானே இவ்வளவு தரலாமா, நாங்கள் ரெண்டா பீஸ் தரலாமா, நாலா பீஸ் தரலாமா, ஏன் இவ்வளவு அங்கெல்லாம் இவ்வளவு கம்மியா எடுக்கிறாங்க, நீங்க இவ்வளவு அதிகமா எடுக்கிறீங்க, இவ்வளவு சொல்றீங்க அப்படி இப்படி சொல்லி நிறைய வந்து கேட்கறதுனால நாங்க இந்த கிளாஸ் நடத்தலாமா இல்ல வேண்டாமா கூட நிப்பாட்டி வச்சிருந்தோம். ஏன்னா முதல்ல நிறைய முறைகள் மாற்றி மாற்றி தான் கொண்டு வந்து இப்ப இந்த முறை இந்த முறை கொண்டு வந்திருக்கோம். இதுதான் சரியான ஒரு ஒழுங்குமுறையா இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்க வீடியோலயே அவ்வளவு தெளிவா நம்ம வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வந்து யூடியூப் மாதிரி இருக்குமா அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்டாங்க. யூடியூப்பை விட இது வந்து கொஞ்சம் கூடுதலாவே இருக்கும், யூடியூப் மாதிரியே தான் இருக்கும். ஆனா இதுல வந்து கேள்விகளுக்கானதை உடனடியாக நாங்கள் சீக்கிரமா தீர்வு கொடுப்போம். அதே மாதிரி இன்னும் விரிவா இருக்கும். யூடியூப்பை விட இது வந்து ரொம்ப தெளிவா விரிவா இருக்கும். மூணு நாங்கள் பிரிவா பிரிச்சிருக்கோம். மூணு பிரிவுனா என்னன்னா, அளவு உடம்புல இருந்து அளவு எடுத்து செய்யறது ஒரு பிரிவு. அடுத்தது அளவு ஜாக்கெட் கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே காப்பி பண்றது ஒரு பிரிவு. அதுக்கப்புறம் அளவு ஜாக்கெட்டை கொடுத்து கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க. என்கிட்ட இந்த ஜாக்கெட் தான் இருக்கு, ஆனா எனக்கு வந்து பிரின்சஸ் கட் வேணும். என்கிட்ட பிரின்சஸ் கட் இருக்கு, ஆனா எனக்கு நார்மலா வேணும். எனக்கு போட் நெக் என் கையில இருக்கு, இந்த பிளவுஸ் தான் இருக்கு அளவு பிளவுஸ், ஆனா எனக்கு வந்து லோ நெக் வச்சு தைக்கணும். அப்படியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து கடைசியா வரும். ஏன்னா இது முதல்ல பேசிக் வந்து அளவு எடுத்து செய்யறது கண்டிப்பா முக்கியமானது. அதுல தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த கன்வெர்ட் பண்ணி சேஞ்சஸ் பண்றது, மாற்றங்கள் செய்யறதெல்லாம் நமக்கு வரும். அப்பதான் அதுல இருந்து இதுல இருக்க விஷயங்கள் தான் அதுல முதல்ல எடுக்கணும், எந்த பாடம் ரெண்டாவதா எடுக்கணும்ன்றதை நாங்கள் வரி வரைமுறைப்படுத்தியிருக்கோம். எங்களுக்கு இது முதல்ல கொடுத்துருங்க, எனக்கு அது முதல்ல கொடுத்துருங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது. நான் ஓப்பனா சொல்லிடுறேன், தெளிவா நாங்க என்ன வரைமுறை கொடுத்துருக்கோமோ அந்த வரைமுறைக்குள்ள நாங்க சொல்ற கட்டணத்துக்குள்ள வர்றவங்க தேவைப்படுறவங்க எங்களுக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு மெசேஜ் எல்லாமே சொல்றோம், தெளிவா சொல்றோம். தேவைப்படுறவங்க அப்படியே நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இது பிளவுஸ்ல மூணு விஷயம் வந்துருச்சு. அதே மாதிரி சுடிதார்லயும் வரும். சுடிதார் வந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது திரும்ப உங்களுக்கு பதிவுகளை கொடுப்போம். இப்போ வந்து பிளவுஸோட பேக்கேஜ் நம்ம ஆரம்பிக்க போறோம். இந்த பிளவுஸ்ல மூணு விதங்கள் ஏற்கனவே இருந்த விஷயங்கள் எல்லாமே மாற்றங்களாயிரும். ஏற்கனவே நம்ம செஞ்ச முறைகள்லாம் மாறுது. இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம நுணுக்கங்களும் மேம்படுத்தியிருக்கோம். அது இதெல்லாமே நம்ம அனுபவ பாடமா நம்ம வந்து கஸ்டமருக்கு அப்ளை பண்ணி பார்த்துட்டு தான் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம உங்களோட ஷேர் பண்றோம். ஓகேவா? என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து தேவைப்படுது, என்னென்ன விஷயங்கள் மாற்றங்கள் இருக்கு, நூறு சதவீதம் சரியா வர்றதுக்கான இலக்கு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வந்துட்டோம். இன்னும் ஒன்று ரெண்டு சதவீதம் வந்து எனக்கு தெரியாம இருக்கலாம். அதுவும் எனக்கு தெரிய வர பட்சத்துல நம்ம கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்ணுவேன். நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த பேட்ச் இந்த பேட்ச் ஒரு பேட்ச் முடிஞ்ச உடனே அவங்க வந்து டச்சில் தான் இருப்பாங்க. நம்ம Thaiyal Thurai நண்பர்கள் குரூப் இருக்கு, அந்த குரூப்ல நாங்கள் ஜாயின் பண்ணி விட்டுருவோம். அதுல எப்பவுமே டச்சில் இருக்கலாம். எப்பப்ப சந்தேக சில சந்தேகங்கள் வருது, சில டவுட் வருதுன்னா அந்த குரூப்ல நீங்க கேட்கும் பொழுது அதை நாங்கள் பார்த்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள ஒரு நாளுக்குள்ள நம்ம உடனடியாக பதில் கொடுக்கலன்னா கூட ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள நாங்கள் அதை பார்த்துட்டு ரிப்ளை கொடுத்துருவோம். தெரிஞ்ச நண்பர்களும் அதில் வந்து ரிப்ளை பதில் கொடுப்பாங்க. வேற வேற கேள்விகளும் கேட்பாங்க. சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவாங்க. டெய்லரிங்ல எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணுவாங்க, வேற டிசைன்ஸ்களை ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப் நாங்கள் தனியாக வச்சிருக்கோம். அந்த குரூப்ல நம்ம எப்பவுமே டச் அப்ல இருக்கலாம், டச்சிலே இருக்கலாம். ஓகேவா? நம்ம சுடிதார் பேக்கேஜ் நாங்கள் எப்போ சொல்றோமோ அப்போ நாங்கள் அறிவிக்கிறோம். இப்போ இது வந்து மூணு விதமாக பிரிஞ்சிருக்கு. இது முதல்ல வந்து நம்ம என்ன செய்யறோம்னா அளவு பிளவுஸ்ல இருந்து அளவு அளவு பாடியில இருந்து அளவு எடுத்து செய்யறது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம். அதுக்கப்புறம் அளவு செய்யறோம். அளவு பிளவுஸ் வச்சு செய்யறதுக்கு சில பேருக்கு வந்து ரொம்ப நுணுக்கமா செய்ய முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கும் பயிற்சி நிறைய தேவை. எப்படியான இடத்துல எப்படி எடுத்து விட்டு எப்படி பண்ணணும், எந்த இடத்த சரியா கவனிச்சா மீதி எல்லா இடத்துக்கும் சரியா வரும். ஒரு இடத்துல தவற விட்டோம்னா மற்ற இடத்துல தவற வந்துடும். அளவு பிளவுஸை சரியா செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அந்த விஷயம். எல்லாமே நம்ம வந்து பர்ஃபெக்டா செய்யணும், நூறு சதவீதம் சரியா செஞ்சு கொடுக்கணும். நம்ம நாலு பிளவுஸ் தைச்சாலும் நல்லா தைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம இந்த ஆன்லைன் கிளாஸ்ல எடுத்துக்கிறோம். முக்கியமா அதுதான், வேலையை நல்லா கத்துக்கணும், முறையா கத்துக்கணும், நம்ம தெளிவா இருக்கணும், நம்ம நல்லா பண்ணணும். நம்ம இந்த Thaiyal Thuraiயை நேசிக்கிறவங்க இப்படியான விஷயங்கள் மட்டும்தான் நம்ம வந்து அதிரடியா செய்யணும். ஒரு நாளைக்கு இவ்வளவு பிளவுஸ் தைச்சோம்னா நம்ம வந்து காசு கம்மியான தான் வாங்குவோம், நான் காசு கம்மியான இடத்த தேடுறேன், நான் சும்மா ஏதாவது கத்துக்கிறதுக்காக இருக்கேன், சும்மா ஏதாவது நான் வீட்டுல இருக்கிறது சும்மா நான் பழகிக்கலாம்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நமக்கு இந்த பயிற்சியில இடமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க நமக்கு நிறைய பயிற்சிகள் கொடுக்குறாங்க, அவங்க கிட்ட நீங்க பழகிக்கலாம். நம்ம சேனல்ல நம்மளுடைய விஷயம் என்னன்னா, நம்ம நல்லா கொண்டு போகணும், முறையாக கொண்டு போகணும். அப்போ என்னோட நேரத்தை நான் எவ்வளோ செலவு பண்ணணும், அது என்னோட சூழ்நிலை சொல்லியிருக்கேன் நான். நம்ம வந்து பெரிய பொருளாதாரத்தில் பெரிய இதெல்லாம் கிடையாது, நடுத்தர குடும்பத்துலேயும் கீழே தான் இருக்கும் நம்ம. அப்போ நம்மளோட பொருளாதார தேவை வந்து நமக்கு எது குறைஞ்சிச்சுன்னா நம்மளால மேலே வர முடியாது. நம்மளை நம்பி என்ன நம்பி இருக்கிறவங்க, என்னோட வீட்டாளுங்களே, என் அப்பா அம்மா, என்னோட பெண்ணு, என்னோட மனைவிகள், என்ன நம்பி இருக்கிறவங்களுக்கே எனக்கு பொருளாதார தேவையை ஈடுகட்ட முடியாமல் ஆயிரும். அப்போ நம்ம வந்து சரியான ஒரு இதில் தான் போக முடியும். நிலையா நிரந்தரமா பண்ணணும் அப்படின்னா ஒரு சரியான ஒரு பொருளாதாரம் வைக்க வேண்டியது இருக்கு. நமக்கான அங்கீகாரம்னு ஒன்று இருக்கு. நம்ம கத்துக்கிட்ட முப்பது வருஷமா பழகுன அந்த நுட்பங்கள் இருக்கு. அப்ப அதை தெரிஞ்சுக்க விரும்புறவங்க காசுகள்லாம் வந்து இவ்வளவுதான்றதை எதிர்பார்க்காம எவ்வளவு நாள் பரவாயில்ல, இவர் சொல்ற கட்டணம் சரி அப்படின்னு உங்களுக்கு தேவைப்படுறவங்க அந்த மாதிரி நினைச்சு வர்றவங்க வரலாம். ஓகேவா? ஒரு தொழில்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப வந்து ஒரு தொழிலை வந்து கைத்தொழிலை வந்து முறையா கற்றுக் கொடுக்குறாங்க, ஒரு தெளிவா நல்லா மேம்படுத்துறாங்கன்னா அவங்க வந்து இது வந்து ஒரு முறை நம்ம சொல்லி கொடுத்துட்டோம் அந்த பாடம் அழியவே அழியாது. ஓகேவா? ஒரு வே ஒரு வியாபாரம்னா கூட இப்படி வாங்கி அப்படி கொடுத்துட்டோம்னா அது வித்துருந்தா அது முடிஞ்சிடும். ஒரு சாப்பிட்ற பொருள்னா அப்படியே சாப்பிட்டு முடிஞ்சிடும். ஆனா இது வந்து ஒரு ஒரு அறிவு வளர்க்கறது ஒரு கை தொழில். அப்ப இந்த தொழில் இன்னைக்கு நான் கத்துக் கொடுத்துட்டேன்னா நீங்க அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுவதும் அதை செய்ய போறீங்க. வாழ்நாள் முழுவதும் அதை வச்சு நீங்க வந்து பலனடைய போறீங்க. அப்படி இருக்கிற விஷயத்தை வந்து அதே மாதிரி புனிதமான ஒரு நேசிக்கிற வந்து நம்ம தொழில வந்து யாரு உண்மையா சொல்லித் தராங்க, அப்ப உண்மையா கத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட வரணும். அப்ப அதை நேசிக்கிறவங்களுக்கும் அதோட உண்மையான வேல்யூ தெரிஞ்சவங்களுக்கும் மதிப்பு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் நம்ம சொல்லித் தரணுன்றதை என்னோட பார்வை இருக்கு. அதனால இந்த விஷயத்தை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு பதிவாக சொன்னேன். ஓகேவா? ஆன்லைன் கிளாஸ் தேவைப்படுறவங்க நீங்க எப்போனாலும் உடனே எங்களுக்கு நம்பருக்கு, நம்ம வச்சிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதுல ரெண்டு நம்பர் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ரெண்டு நம்பர்ல நீங்க ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணலாம். மெசேஜ் பண்ணிட்டு நீங்க டவுட்டுகளை கிளியர் பண்ணிக்கலாம். என்னென்ன எப்படி முறையில் பண்றீங்க, என்ன வேலை, என்ன ஏதுன்றதை நீங்க தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நன்றி.